தைப்பொங்கல் திருநாள் நல உதவிகள் வழங்கும் விழா பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை நண்பகல் பன்னிரண்டு மணியளவில் டி நகர் ஜி என் செட்டி ரோட்டில் உள்ள அலுவலகத்தில் கட்சியின் நிறுவனர் தலைவர் டாக்டர் ஏ சி எஸ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் ஏழை எளியோருக்கு பத்து பித்தளை இஸ்திரி பெட்டி, பத்து தையல் மிஷின்கள், முன்னூறு நபர்களுக்கு எவர் சில்வர் டிபன் பாக்ஸ் மற்றும் ஐநூறு நபர்களுக்கு அரிசி போன்றவை இவ்விழாவில் வழங்கப்பட்டது. மேலும் கலந்து கொண்ட அனைவருக்கும் மதிய உணவும் வழங்கப்பட்டது. இதில் புதிய நீதி கட்சியின் ராஜாராம், பழனி, சுதர்சன், லோகநாதன், நடராஜன் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். புதிய நீதி கட்சி நிறுவனர் தலைவர் ஏ சி சண்முகம் அவர்கள் பொங்கல் வாழ்த்தை அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டார். மேலும் இந்த நிகழ்வில் ஏ சி எஸ் அருண்குமார், புதிய நீதி கட்சி state youth president R D S Ravi உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.